KANDHANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்குரிய பஞ்சாங்கம் முழு விளக்கம் பார்க்கலாம். இன்றைக்கு புதன்கிழமை. இன்றைய தேதி 14/1/2026, தமிழ் மாதம் தை 1ஆம் தேதி. இன்றைய நாளின் சிறப்பு தைப்பொங்கல். இன்றைக்கு காப்பு கட்டும் நாள். நட்சத்திரம் ஆயில்யம் இரவு வரை இருக்கிறது. திதி பிரதமை முழு நாள் இருக்கிறது. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய கரணம் சகுனி சைத்திரம். நல்ல நேரம் காலை 6:30 நிமிடத்திலிருந்து 7:30 நிமிடம் வரை இருக்கிறது. மாலை 4:30 நிமிடத்திலிருந்து 5:30 நிமிடம் வரை இருக்கிறது. ராகு காலம் 12 மணியிலிருந்து 1:30 நிமிடம் வரை இருக்கிறது. எமகண்டம் 7:30 நிமிடத்திலிருந்து 9 மணி வரை இருக்கிறது. இன்றைய குளிகை 10:30 நிமிடத்திலிருந்து 12 மணி வரை இருக்கிறது. கௌரி நல்ல நேரம் காலை 6:15 நிமிடத்திலிருந்து 7:15 நிமிடம் வரை இருக்கிறது. மாலை 4:45 நிமிடத்திலிருந்து 5:45 நிமிடம் வரை கௌரி நல்ல நேரம் உள்ளது. இன்றைய சந்திராஷ்டமம் மகமம் பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. இன்றைய ஹோரை புதன் ஹோரை கல்வி, பேச்சு, வியாபாரம் அனைத்திற்கும் நல்லது. குரு ஹோரை ஆன்மீகம், முக்கிய முடிவுகளுக்கு நல்லது. சூரிய ஹோரை அரசு தலைமைச் செயல்களுக்கு நல்லது. இன்றைய பஞ்சாங்கம் குறிப்பு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் தாருங்கள். நன்றி நண்பர்களே.